அந்த சார் வெளியில இல்லைன்னு உங்களுக்கு அப்ப நிச்சயமா தெரியுமா? ஏன்னா யார் அந்த சாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல. ஏன்னா ஒன்னே ஒன்று, கோட்டூர்புரத்துல அந்த சம்பவம் நடந்தது, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். சாத்தான்குளத்துல யார் செய்தாரோ அவருக்கு ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியில அருணா ஜெகதீசன் கமிட்டியில யார் மீது குற்றம் சொல்லப்பட்டதோ அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லது திரு மு.க. ஸ்டாலினுக்கு தெரியாம இந்த ஆட்சியை நடத்துபவர்கள் சில அதிகாரிகள் அவர்கள் நடத்துகிறார்கள்னா அப்ப நீங்க அந்த இடத்துல உட்கார்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையா? அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தாலே கருணாநிதி என்ன பண்ணுவாராம், 3 சட்டத்துறை அமைச்சரை கூப்பிட்டு இங்க பாரு 3 டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டுக்கோ, திமுக காரனுக்கு எதிர்த்து வழக்கு இருந்தால் அதை எப்படி முடிக்கிறதுன்னு பார்த்து முடிச்சிடும் பாராம். எனவே திமுக காரனை காப்பாற்றணும், அதை தவிர சார்களை காப்பாற்ற வேண்டும் என வழக்குகள் முடிக்கப்படுகிறதுன்னா முக்கியமாக மாதம் பல ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மணல் கடத்தல், இது குவாரிகள், இது எல்லாமே சூப்பர் சீஃப் மினிஸ்டர்கள் அல்லது தம்பிகள் தான் கண்ட்ரோல் செய்கிறார்கள். எனவே அந்த தம்பிகளோட டிரான்சாக்ஷன்ஸை எடுக்க, எனவே இது மாதிரி எத்தனை டீட்டெயில்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கிறதே நமக்கு ஷாக்காக இருக்கிறப்ப இடி இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. விசாகன் அவர்கள் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. இதையெல்லாம் சேர்த்தால் கிட்டத்தட்ட 1500 பக்கத்திற்கு ஏற்கனவே தயாராகி கொண்டிருக்கிறதுங்கிறாங்க. சில பல விவரங்களை திரு அண்ணாமலை கொடுத்துள்ளார், சில பல விவரங்களை பழனிசாமி EPS அவர்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ நிச்சயமாக பல்வேறு விதமாக மக்களுக்கு அதிர்ச்சி தகவல்கள் வரும்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து ஜூன் 2ஆம் தேதி இந்த ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க போறாங்க. ஏற்கனவே குற்றவாளி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தீர்ப்பு வழங்க போறாங்க. அப்போ ஜூன் 2க்கு பிறகு அந்த சார் தைரியமாக வெளியில வந்து விடுவார் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
அந்த சார் வெளியில இல்லைன்னு உங்களுக்கு அப்ப நிச்சயமா தெரியுமா? ஏன்னா யார் அந்த சாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல. ஏன்னா ஒன்னே ஒன்று, கோட்டூர்புரத்தில் அந்த சம்பவம் நடந்தது, அவ்வளோதான் நமக்கு தெரியும். கோட்டூர்புரம் அந்த ஞானசேகரன் சென்னை மேற்கா இந்த சைதை மாவட்டத்தைச் சேர்ந்த மாசுவுக்கு மிக நெருக்கமான ஒருவருடைய மகாபலிபுரம் ECR form ஹவுஸுக்கு அடிக்கடி போவார். அங்கு இந்த மாதிரி பெண்களை அழைத்து செல்வாரான்னு தெரியாது. அவருக்கே கூட உத்தரமேரூரில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குன்னு வந்துச்சு. ஸோ இது வந்து தனக்காக மட்டும் அவர் பயன்படுத்துபவர் அல்ல என்பது சந்தேகம் இல்லாமல் பலருக்கும் தெரியும். இதில் இன்னொரு உதாரணம் வேணும்னு சொன்னால், திமுகவின் மிக அணுக்க தொண்டர் திரு கருக்கா வினோத் என்பவர், அவர் குண்டா சட்டத்தில் உள்ளே இருந்தப்ப அவரை வெளியில கொண்டு வந்து கேஸ் போட்டு வெளியில கொண்டு வந்தவர் அவருடைய ரெண்டாவது மனைவி, இல்லை இணைவி, துணைவி, என்ன பேர் சொல்றீங்களோ, நதியா என்பவர். அவர் தன்னுடைய மகளை வச்சுக்கிட்டு 12வது படிக்கிற அந்த மகளுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் உனக்கு இது பணம் சம்பாதிக்கலாம், இன்னும் சைடு பிஸ்னஸ்னு சொல்லிட்டு விபச்சாரத்தில் தள்ளினார்னு கைதானாங்க. ஸோ இது வந்து திமுகவில் ஈவே ராமசாமியார் சொன்ன வழின்னு சொன்னால் கோச்சுப்பாங்கன்னா, ஏன்னா வீரமணி தான் பிபிசி பேட்டியில் என்ன சொன்னார், I mean enjoyment without responsibility அப்படின்னாங்க. மனைவி, இணைவி, துணைவி அப்படின்னு கருணாநிதி வச்சுக்கிட்டாரு, காளிமுத்து 2 வச்சுக்கிட்டாரு, நம்ம இதில் அப்பாவின் அன்பு தம்பி ஞானசேகரனுக்கும் 3 மனைவின்னு வந்துச்சு. இப்போ திராவிட செயல்னு ஒரு அரக்கோணத்தில், சாரி இப்போ தெய்வ செயல், அவருக்கும் 3 பொண்டாட்டிங்கிறாங்க.
தெய்வ செயல்.
ஸோ இது வந்து தொடர்கிறது. இப்போ அந்த தெய்வ செயலுக்கு போட்ட பிரிவுகள் சட்டத்தில் அவரை வந்து ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும்னு கூட ஒரு 15 நாளைக்கு வந்து கையெழுத்து போடணும்னு கூட இல்லை. அந்த பெண் குழந்தை செகண்ட் இயர் பிகாமோ பிஏவோ படிக்குதான். அந்த குழந்தை சொன்னது என்ன மாதிரி 20 பேர் இருக்கு, அவன் என் உடம்பு ஃபுல்லாக காயம் பண்ணியிருக்கான்னு சொல்றது கிரிமினல் குற்றத்தில் போடாமல் இந்த மாதிரி பிரிவுகளில் போடுறாங்கன்னு சொன்னால் பெண்கள் குற்றத்தை மிக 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 இதுவாக எடுத்துக்கிறாங்களா. கனிமொழியுடைய மீட்டிங்கில் ஒரு 2 திமுக இளைஞர் குழுவை சேர்ந்தவர்கள் இப்போ பெண் போலீஸுக்கே பண்ணாங்க, அந்த வழக்கை வாபஸ் வாங்க வச்சாங்க அந்த பெண் போலீஸ்ன்னு பார்த்துருக்கோம். எனவே இதையெல்லாம் ரொம்ப லைட்டாக கடந்து போகிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இதை பேச விடாமல் தடுத்தால் மக்கள் இதை மறந்து விடுவார்கள்ன்றாங்க. போன தேர்தலில் அவங்க ஜெயிச்சதுக்கு, திமுக ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் 3 சார். ஒன்று தூத்துக்குடி இது, ரெண்டாவது சாத்தான்குளத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள 2 பேர் இது, மூணாவது பொள்ளாச்சி. சார் பொள்ளாச்சியில் இவங்க பரப்புனது என்னன்னா ஒரு முக்கியமான விஐபியுடைய மகன்தான் அதற்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. என் பேரையே சொன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் சொல்லி அவர் பெயரை பயன்படுத்தியதை எதிர்த்து அவர் வழக்கு போட்டதற்காக உதயநிதி கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இப்பயும் அவருடைய பேரை சில சேனல்கள் சொன்னதுக்காக அவர் மீண்டும் வழக்கு போட்டிருக்கார். ஆனால் பொள்ளாச்சி விஷயம் நக்கீரன் மூலமாக வெளியில வந்துச்சு. வந்த 13வது நாள் சிபிஐக்கு போயிடுச்சு. ஆனால் 13 நாள் அதை விசாரிச்சு அந்த விஐபி மகனோ அல்லது வேறு யாராவது விஐபியோ தொடர்பு பண்ணப்பட்டிருந்தால் அன்னைக்கு யாரு கோயம்புத்தூர் எஸ்பியாக இருந்தார்களோ இன்னைக்கு அவர் தான் கொளத்தூருடைய கமிஷனரா இருக்கார், திரு மு.க. ஸ்டாலினுடைய தொகுதியில். இப்ப மறைத்ததற்கு உதவினருக்கு ப்ரமோஷன் கொடுத்திருக்காரு. இப்ப அதே மாதிரி சாத்தான்குளத்துல யார் செய்தாரோ அவருக்கு ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியில அருணா ஜெகதீசன் கமிட்டியில யார் மீது குற்றம் சொல்லப்பட்டதோ அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆட்சி எதையெல்லாம் வைத்து ஜெயித்தார்களோ இன்னைக்கு அதையெல்லாம் மக்களுக்கு தெரியாது, மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அல்லது திரு மு.க. ஸ்டாலினுக்கு தெரியாம இந்த ஆட்சியை நடத்துபவர்கள் சில அதிகாரிகள் அவர்கள் நடத்துகிறார்கள்னா அப்ப நீங்க அந்த இடத்துல உட்கார்றதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையா?
இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. சாத்தான்குளமா இருக்கட்டும், பொள்ளாச்சியாக இருக்கட்டும், அது அவற்றில் உண்மையான குற்றவாளிகள் காப்பாற்றப்படுகிறார்கள் என்றால் அது ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன் கொடுத்து காப்பாத்திட்டு இருக்கு.
இப்போ நீங்க சொல்லும் போதுதான் இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. வழக்குகளை விரைந்து முடிப்பதற்காக குற்றவாளிகள் ஆக்கப்படுகிறார்கள், சில பேர் மேல வந்து குற்றவாளிகள் ஆக்கப்பட்டு வழக்குகளை விரைஞ்சு முடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அப்ப இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப அதான் சொல்றேனே, வழக்குகளை சீக்கிரம் முடிக்கிறதுங்கிறது எந்த வழக்கு எந்த தன்மைங்கிறது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தாலே கருணாநிதி என்ன பண்ணுவாராம், 3 சட்டத்துறை அமைச்சரை கூப்பிட்டு இங்க பாரு 3 டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டுக்கோ, ஒன்று டிவிஏசி, இரண்டாவது கமர்ஷியல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் பீரோ, அடுத்தது எக்கனாமிக் அஃபென்ஸ் விங். இதிலெல்லாம் திமுக காரனுக்கு எதிர்த்து வழக்கு இருந்தால் அதை எப்படி முடிக்கிறதுன்னு பார்த்து முடிச்சிடும் பாராம். ஸோ இந்த மாதிரி அவர்கள் போன பீரியட்லெல்லாம் பண்ணாங்க. இந்த பீரியடிலும் சில முக்கியமான அமைச்சர்கள் வழக்குகள் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களால் ரெஸ்டோர் பண்ணப்பட்டது. இதை சரிபார்த்தால், நான் இதை என்னுடைய நண்பர்கள் சில பிஜேபி லாயர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன், இதையெல்லாம் சரிபார்த்து இவர்கள் தாங்கள் எடுக்கும் சட்டப்படியான பதவி பிரமாணத்திற்கு மீறுகிறார்கள் என தகுதி நீக்கமே கோர வேண்டும்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதை தாண்டி இப்ப பார்த்தா வேங்கை வயல்ல எடுத்துக்கிட்டால் பாதிக்கப்பட்டு பல குழந்தைகள் ஹாஸ்பிட்டல்ல பண்ண ஒண்ணுதான் இத்தனை பேர் ஏன் பாதிக்கப்படுகிறார்கள்லாம் மேலே சேர்த்துருக்குன்னா, அதுல மேல எதனால இந்த நாற்றம் அடிக்கிறதுன்னு பார்க்க போன எஸ்சி மாணவர்களையே இப்பொழுது குற்றம் சாட்டியிருக்காங்க.
வேங்க
அதே மாதிரி பாளையங்கோட்டையிலேயே என்னமோ ஒரு இடத்துல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஏதோ சொன்னா உடனே விசிகாவை சேர்ந்த இது பண்ணா அந்த போலீஸ் லேடி மேலேயே இவங்க சொல்லியிருக்காங்க. பல வழக்குகள் இப்படி நடக்குது. எனவே திமுக காரனை காப்பாற்றணும், அதை தவிர சார்களை காப்பாற்ற வேண்டும் என வழக்குகள் முடிக்கப்படுகிறதுன்னா அதை எதிர்த்து வழக்கு போட்டு பார்க்க வேண்டியது எதிர்கட்சி தலைவருடைய வேலை. ஏன்னா முக்கியமான கேஸெல்லாம் எடுத்துக்கிட்டா நம்ம இது அண்ணா நகர் கேஸ்ல வழக்கு போட்டது, இப்போ இதுல அண்ணா பல்கலைக்கழகம் விக்கிரவாண்டியில ஒரு பள்ளி மாணவி செப்டிக் டேங்க்ல, இதிலெல்லாம் பாஜகவை சேர்ந்த திரு மோகன்தாஸ் அவர்கள் தான் வழக்கு போட்டு பல நஷ்ட ஈடுகளை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனா இதையெல்லாம் செய்யாம வெறும் அறிக்கை மாத்திரம் ஒட்டுக்கிட்டு இருந்தா ஜெயலலிதாவுக்கு இருந்த ஸ்டேச்சரை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதாவது இந்த ஒரு 2 மாதமாக பாஜக கூட்டு வந்தவுடன் அவருடைய பெயர் அதிகம் தென்படுகிறது. அவர் இன்னும் ஃபீல்டில் இறங்கி பண்ணணும். இன்னைக்கு கூட அண்ணாமலை இருந்திருந்தால் இந்த பிரச்சனைகள் இன்னும் நல்லா பேசப்பட்டு இருக்கும் அப்படின்னு பல விஷயங்களை அதிமுக காரங்களே சொல்ற நிலைக்குத்தான் இருக்கிறது. ஆனா இப்ப குரல் எழுப்ப தொடங்கி இருக்கிறது சரியா போயிட்டு இருக்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இடியை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்மாக் விவகாரத்துல இந்த கோடை காலம் முடிந்த உடனேயே ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண போறாங்க.
அதாவது பல நூற்றுக்கணக்கான பேப்பர் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண போறாங்க. கோடைக்காலம் முடிந்த உடனே ஈடியுடைய வேகம் ஒரு அசுர வேகத்துல இந்த டாஸ்மாக் வாரத்துல இறங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மிக நிச்சயமாக இருக்கும். அதாவது டாஸ்மாக்கு மணல் கடத்தல், அதே மாதிரி அடுத்ததாக தாது மணல், தாது மணல், இது தாது மணல் வந்து ஸ்டேல இருக்கு, இது கல்குவாரிகள், இந்த மூணுமே மிக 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 முக்கியமானது. கல்குவாரி எடுத்துக்கிட்டால் கிருஷ்ணகிரியிலிருந்து மாத்திரம் 25 ஆண்டுக்கு 25,000 கோடிக்கு வெளியே செல்கிறதுன்னு இண்டி கூட்டணியில் இருக்கிற முன்னாள் எம்பி செல்லக்குமார் சொல்லியிருக்கார், டாக்டர் செல்லக்குமார் சொல்லியிருக்கார். அதே போல டாக்டர் சகாயம் கமிட்டி சொல்லியிருக்கு. சகாயத்துக்கு இப்ப கோர்ட்டுக்கு வரத்துக்கே எனக்கு பயமா இருக்குன்னு அவர் சொன்னாருங்கிறது நமக்கு தெரியும். சகாயம் கமிட்டி பிரகாரம் அந்த ஒரே பிஆர்பி கிரானைட்ல மாத்திரம் 15,000 கோடி ஊழல், மொத்த மதுரையில மாத்திரம் 1 லட்சம் கோடி ஊழல். இந்த ஆட்சி நவம்பர் 23 மீண்டும் மதுரையில கிரானைட் குவாரி நடத்துறதுக்கு லைசன்ஸ் கொடுத்து டெண்டர் கால்ஃபார் பண்ணது புரொட்டஸ்ட்ல தான் நின்று கிடக்கு. இப்ப மணல் குவாரி, கல் குவாரி லைசன்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு கலெக்ஷன் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனால் அமைச்சராக இப்ப ரகுபதியை மாத்திருக்காங்க நீர்வளத்துறைக்கு. அவர்கிட்ட போய் இந்த மணல் கடத்தல் குரூப், ஏன்னா அவர் வந்து புதுக்கோட்டையை சேர்ந்தவர். ஸோ ஏற்கனவே மணல் கடத்தலில் போன ஆட்சியிலையும் இந்த ஆட்சியிலையும் செல்வாக்கு மிகுந்து பல லட்சம் கோடிகள் அளவிற்கு எடுத்தவர்கள் இப்போ கடந்த 7-8 மாசமாக இல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்ம ஊருக்காரர் வந்துட்டார்னு ஒரு போனால் என்னை பதவி ஏற்பதற்கு முன்னால் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து கூப்பிடப்பட்டு சூப்பர் முதலமைச்சர்கள் தம்பி யார் சந்தித்தார்னு தெரியாது சொல்லிட்டாங்க, நாங்கள் ஒரு கான்ட்ராக்டரை போட்டுட்டோம், நீங்கள் வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ இன்னைக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களும் முக்கியமாக மாதம் பல ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மணல் கடத்தல், இது குவாரிகள், இது எல்லாமே சூப்பர் சீஃப் மினிஸ்டர்கள் அல்லது தம்பிகள் தான் கண்ட்ரோல் செய்கிறார்கள். எனவே அந்த தம்பிகளோட டிரான்சாக்ஷன்ஸை எடுக்க முடியுமா? இதுக்கு அடுத்தது பெரிய ஊகங்கள் ஓடுகிறது. அந்த தம்பிகள் வீட்டில் பார்ட்டிகளில் ட்ரக்ஸு மிக அதிகமாக புழங்குன்னு இருக்காங்க. அந்த ரத்தீஷ் தம்பி வீட்டில் 172 இது சாந்தோமை ரோடு சீப்ரோஸில் இருக்கிற அந்த வீட்டில் 13வது மாடி மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதில் NIA மீன் நேஷனல் நர்கோட்டிக்ஸ் வந்து பார்க்கும்னு சிலர் பரப்புகிறார்கள். அதில் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஆனால் அவர்கள் சொல்வதில் 10% உண்மை இருந்தால் கூட இவர்களாகவே அதை சோதனைக்கு கொடுக்கணும். ஏன்னா மக்கள்கிட்ட இந்த மாதிரி செய்திகள் போவது நல்லதில்லை. ஏன்னா பல பேர் பெயர்கள் சொல்லப்படுகிறது, விக்னேஷ் சிவன் அப்படி இப்படின்னு பல பெயர்கள், ஐ மீன் அனிருத் அது இதுன்னு பல பெயர்கள் பெயர் சொல்லப்படுகிறது.
எனவே இது வந்து நல்லதுக்கு இல்லை. இப்போ அந்த படங்கள் வருமா என விஜயோட போட்டி போட்டுக்கிட்டு ஜனநாயகன் ரிலீஸ் ஆறப்பயே பராசக்தியை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 300 கோடிக்கு படம் எடுத்தார்கள். இனிமே அந்த படம் வருமான்னு தெரியாது. ஏன்னா மங்கைன்னு ஒரு படத்தை ஜாஃபர் சாதிக்கு அன்னைக்கு ட்ரக் பணத்துலேருந்து எடுத்தாங்க. இப்போ இவங்க சாராய பணம் மடை மாற்றி வந்ததான்னு தெரியாது. அந்த மங்கை படம் முடிஞ்சு மார்ச் 1ஆம் தேதி ரிலீஸ் வரணும், 25ஆம் தேதி கடைசி பாட்டு ரிலீஸ் ஃபங்க்ஷனில் இருந்த அன்னைக்கு அடுத்த நாள் அந்த விஷயம் வெளில வந்துச்சு, படம் வெளியில் வரல. அது கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆயிடுச்சு. எனவே இன்னைக்கு இந்த தம்பிகளுக்கு பணம் போனதுக்கு உதாரணமாக டாஸ்மாக்ல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வெளியில வந்துச்சு. அதாவது 2020ஆம் ஆண்டு எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், ஐ மீன் அவங்க வந்து ஒரு கணக்கு எழுதியிருக்காங்க அக்டோபர் மாதம், மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் பெய்டு டு இது இவருடைய நம்ம ஜெகத் ரட்சகன் கம்பெனி 20 கோடி ரூபாய்னு கணக்கு எழுதியிருக்காங்க. அந்த வருடம் மார்ச் மாதத்தில், அடுத்த வருடம் மார்ச் மாதம் இயர் எண்டிங்க்கு முன்னாடி இது அதை வந்து ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன், ஆட்டோக்கு இதுக்கெல்லாம் பணம் எடுத்துட்டு வரேன், ஒரு 200 ரூபா நோட்டு காணும்னு வச்சுக்கோங்க, 2 நாளைக்கு டென்ஷன் ஆவேன். அங்கே இங்கேருந்து ரியல் ஒன் போனேன், ரியல் ஒன்லேருந்து என்ன பண்ணேன் அப்படி இப்படின்னு யோசிச்சு அந்த 200 ரூபாய்க்கு யோசிப்பான். இவங்க 20 கோடியை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. டாஸ்மாக்ல இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2019 தினத்தந்தியுடைய இங்கிலீஷ் எடிஷனில் ஆண்டிற்கு கடந்த 5 வருடங்களாக ஆண்டுக்கு 2500 கோடி ரூபாய். குடிமகன்னு சொன்னா கோச்சிப்பீங்கன்னா நானும் மதுப்பிரியர்னே சொல்லிடுறேன். மதுப்பிரியர்கள் குடித்து விட்டு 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 செல்லும் பாட்டில்களை கடைக்கு, நம்ம பாஷையில காயலாங்கடைக்கு போட்டால் கிடைப்பது 2500 கோடி ரூபாய் கடந்த 5 வருடங்களாக டாஸ்மாக்ன்றாங்க. ஆனால் இப்பொழுது அந்த கணக்கு உதைக்கிறது. அந்த 2500 கோடி இந்த ஆட்சி வந்த பிறகு வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் ED சொன்ன அந்த 1000 கோடி ஊழல்ங்கிறதுல அந்த பழைய பாட்டில் புதிய பாட்டில் பாட்டில்கள் கம்பெனிகளில் தான் மேயும் லாரிக்கு தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் ஒன்று அவங்க எடுத்த அந்த கம்ப்யூட்டர் ரெக்கார்டு, அதுலேருந்து தான் தம்பி பேரே வந்துச்சு. நமக்கு போன மாதம் யாருக்காவது விக்ரம் ஜூஜுன்னா யாருக்கும் தெரியாது, ரத்தீஷ் வேல்னா யாருக்கும் தெரியாது. ஆகாஷ் பாஸ்கர் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்தால் ஏதோ ஒரு படம் இட்லி கடைன்னு ஒரு படம் தயாரிக்கிறார்னு வந்துச்சு. ஆனால் ஆகாஷ் பாஸ்கர் இன்னைக்கு இல்லை, 2021 அவர் வீட்டில் 5 கோடி ரூபாய் கேஷ் அந்த எலெக்ஷன் அப்போ திமுக ஆதரவாக அவர் வீட்டில் 5 கோடி பிடிபட்டதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு நோண்டினப்புறம் தான் அவரும் இவரும் ஒன்றுன்னு தெரியுது. எனவே இது மாதிரி எத்தனை டீட்டெயில்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கிறதே நமக்கு ஷாக்காக இருக்கிறப்ப ED இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. விசாகன் அவர்கள் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. இதையெல்லாம் சேர்த்தால் கிட்டத்தட்ட 1500 பக்கத்திற்கு ஏற்கனவே தயாராகி கொண்டிருக்கிறதுங்கிறாங்க. இன்னொன்று, போன வாரம் தான் உங்களுக்கு மதுரை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி புகழேந்தி முன்னாடி ஒரு 3 டாஸ்மாக் எம்ப்ளாயிகள் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டார்கள். எதுக்குன்னா மேனேஜர்கள் நீ பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கி எனக்கு இவ்வளோ லஞ்சம் கொடுக்கணும்னு ஃபோனில் மிரட்டின அந்த ஆடியோவை அவங்க லீக் பண்ணதுக்காக டிஸ்மிஸ் பண்ணதை எதிர்த்து வழக்குக்கு போனப்ப டாஸ்மாக்ல ஒவ்வொரு நிலையிலும் ஊழல் நடக்கிறதுன்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ இந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்? ஸோ இதை தாண்டி டாஸ்மாக் ரெய்டுக்கு போனப்ப அந்த பில்டிங்கில் 4வது மாடி ரூமுக்குள்ளே யாரையும் விட மாட்டோம்னாங்களா, இவங்க அதுக்குள்ளேயும் ஏறி போயிருக்காங்க 3வது மாடியை தாண்டி. ஸோ அங்கே என்னென்ன எடுத்திருக்காங்க, ஒரு ஒரு கம்ப்யூட்டர்லேயும் என்னென்ன இருக்கிறது. இது இன்னொன்று, எத்தனை பார் சார் இருக்குது? 4800 டாஸ்மாக் கடையில் எனக்கு வந்துள்ள செய்திப்படி 500 கடைகளுக்கு கூட உரிமம் பெற்ற பார்கள் கிடையாது. மீதி எல்லாம் கரூர் கம்பெனிகள் தான் வைத்திருக்கின்றன. அவங்க லைசன்ஸும் இல்லை, லைசன்ஸ் இருந்தாலும் காலாவதியாக இருக்கும், யார் பேர்லேயோ யாரோ வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இது அத்தனையும் ரெய்டு பண்ணணும்னா டாஸ்மாக கூப்பிட்டு அழைச்சா தான் முடியும். அடுத்த சில நாட்களில் இன்னும் ஆதாரங்களை திரட்டி கொண்டே இருக்கிறார்கள். எனக்கே கூட நேற்று கூட வந்துச்சு, டாஸ்மாக் ஊழியர்கள் சங்கம் சார்பாக கையெழுத்து போட்டு ஒரு கொடுத்த சர்க்குலர் ஒன்று வந்துச்சு. இன்னைக்கு கூட இடி அலுவலகத்திற்கு நானே காலையில் அனுப்பிட்டு தான் வந்திருக்கேன். எனவே விஷயங்கள் பல சேர்ந்து கொண்டே இருக்கிறது. மிக நிச்சயமாக இடி ஏற்கனவே இருக்கிற 12 அமைச்சர்கள் மீதான வழக்கை தாண்டி இன்னும் மூர்த்தி, சக்கரபாணி போன்றவர்கள் மீது பல்வேறு புகார்கள் வந்திருக்கு. திரு நேரு அவர்கள் கேஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னால் அந்த டுவாடு போர்டில் இருக்கிற ஒரு ஒரு இன்ஜினியரும் இந்த இடத்துல இருந்து இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா 50 லட்சத்துலேருந்து 1 கோடி அவருடைய தம்பிக்கு கொடுத்தேன்னு சில வாக்குமூலங்களையும் எடுத்திருக்காங்க. ஸோ இது இதே மாதிரி மூர்த்தி அலுவலகத்தில் நடக்கிறதுன்னு சொல்லி அவங்க லெட்டர் பிரசிடென்ட் வரைக்கும் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதே யாரெல்லாம் அதிமுக காலத்தில் ரேஷன் கடைக்கு சப்ளை பண்ணி ஊழல்கள் செய்தார்னு ஸ்டாலின் பேசினாரோ அதே கிறிஸ்டி நிறுவனம் தான் இன்றைக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கு. யாரெல்லாம் எந்த IAS அதிகாரிகள்லாம் அதுக்கு துணை அவர்கள் பேரில் ஆக்ஷன் எடுப்பாங்கன்னா அவர்களெல்லாம் இப்போ ஸ்டாலினுக்கு வலது கைகளாக இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அடுத்த சில மாதங்களில் நோண்டப்படும். சில பல விவரங்களை திரு அண்ணாமலை கொடுத்துள்ளார், சில பல விவரங்களை பழனிசாமி EPS அவர்களும் கொடுத்திருக்காங்க. ஸோ நிச்சயமாக பல்வேறு விதமாக மக்களுக்கு அதிர்ச்சி தகவல்கள் வரும்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.